வணக்கம் மக்களே, எங்கள் தமிழ் முரசு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று அக்டோபர் 23 வியாழக்கிழமை. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமையப் போகிறது. நீங்கள் என்னவெல்லாம் நினைக்கிறீர்களோ அவையெல்லாம் மிகச் சிறப்பாக நிறைவேறும். இன்று உங்களுக்காக பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தனின் பரிபூரண ஆசீர்வாதங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கட்டும். மகிழ்ச்சியாக இருங்கள். சரி, இந்த இனிய வியாழக்கிழமை அக்டோபர் 23 உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை இப்போது விரிவாகப் பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். இன்று அக்டோபர் 23 வியாழக்கிழமை, ஐப்பசி மாதம் 6ஆம் நாள், துவிதியை திதியும் விசாகம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபதினம். இன்று சந்திர தரிசனம் செய்ய வேண்டிய புண்ணிய நாள். இன்று அனபா யோகமும் உருவாகிறது. முக்கிய ஜோதிடத் தகவல். இன்று அதிகாலை 2:02 Chandrashtamam தொடர்ந்தது. தற்போது ரேவதி நட்சத்திரத்திற்கு Chandrashtamam நடைபெறுகிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்று நாள் முழுவதும் சற்று நிதானமாகச் செயல்படுவது நல்லது. இன்றைய நல்ல நேரங்கள்: காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. அசுப நேரங்கள்: இராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இனி ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை விரிவாகப் பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய தொழில் முயற்சிகளில் கணிசமான லாபத்தை பெறுவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நாள். சமூக மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்பீர்கள். உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். ஆசைகளை நிறைவேற்ற பணம் செலவழிக்க வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளின் திருமணம் தொடர்பான நேர்மறை செய்திகள் கிடைக்கும். பணிச்சூழல் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று கல்வி தொடர்பாக பயணங்கள் செல்ல நேரிடும். வருமானத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் வழிபாடு, சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு மனதிற்கு இனிமையான தருணங்கள் அமையும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் பேச்சில் கட்டுப்பாடு தேவை. பிள்ளைகளின் செயல்பாடுகளையும் வெற்றியையும் கண்டு மகிழ்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, ஏதேனும் சட்ட தகராறு இருந்தால் அது தொடர்பான மன அழுத்தம் ஏற்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். வேலையை தடுக்க சிலர் முயற்சிப்பார்கள். உங்கள் வேலையை கவனமாக செய்து முடிப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களுடன் நேரத்தை செலவிட முயற்சி செய்யவும். பணியிடத்தில் மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழல் உருவாகும். மாணவர்கள் தங்கள் எதிர்காலம் தொடர்பாக கவலைப்படுவார்கள்.
கடகராசி அன்பர்களே, நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த வேலைகள் முடியும். இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளி உணவுகள் சாப்பிடுவதைத் தவிர்க்கவும். சிலருக்கு உடல் நலம் மோசமடைய வாய்ப்பு உண்டு. பெற்றோருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். பணியிடத்தில் சிறப்பான வேலை மற்றும் பேச்சாற்றலால் மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். சில நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களின் நிதிநிலை மேம்படும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வியாபாரம் தொடர்பாக சிறப்பான சூழல் நிலவும். தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். இது எதிர்காலத்தில் குறிப்பிடத்தக்க நன்மைகளை தரும். உங்கள் வேலையில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடிய மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டிய நேரம். நண்பர்களிடமிருந்து ஆதரவும் நிதி நன்மைகளும் பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்தும் சில நல்ல செய்திகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, வணிகம் தொடர்பான விஷயங்களில் பரபரப்பான நாளாக இருக்கும். வேலை தொடர்பான பயிற்சிகள் தேவைப்படும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த சில நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியான பயணங்கள் செல்ல திட்டமிடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் வலுவான பிணைப்பு இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று கல்வி தொடர்பாக முக்கியமான நாளாக இருக்கும். கவனமாக முடிவுகள் எடுக்க வேண்டியது அவசியம். அரசாங்கம் தொடர்பான சில சலுகைகள் கிடைக்கும். ஆபத்தான முயற்சிகளை தவிர்க்கவும். உங்கள் இனிமையான வார்த்தை சுற்றியுள்ளவர்களின் மனதை வெல்ல முடியும். உங்களுடைய வேலை வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் வெற்றிக்கு இட்டுச் செல்ல முடியும். புதிய சொத்து வாங்கும் முயற்சியில் உள்ளவர்களுக்கு அது தொடர்பான முன்னேற்றம் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் வீரம் மற்றும் தைரியத்தால் எதிரிகள் கூட சரணடைவார்கள். உங்கள் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் மீதான அன்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் மனைவிக்கு பரிசுகள் கொடுக்க நினைப்பீர்கள். மாமியார் வழி உறவுகளின் மூலம் ஆதரவும் மரியாதையும் கிடைக்கும். இன்று உறவுகளை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். பேச்சு மற்றும் செயலில் நிதானம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, இன்று பெரியவர்கள் மற்றும் கடவுள் ஆசிர்வாதம் நிறைந்த நாள். எந்த ஒரு செயலிலும் அர்ப்பணிப்புடன் ஈடுபடுவீர்கள். புத்திசாலித்தனம், ஞானத்தால் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய வணிகம் செழிக்கும். பிறரிடம் சிக்கியுள்ள பணத்தையும் இன்று நீங்கள் மீட்டெடுக்கலாம். குழந்தைகளின் உடல்நலப் பிரச்சனை ஏற்படலாம். இது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்று உங்கள் பெற்றோருக்கு ஒரு பரிசு கொடுக்க நினைப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கணிசமான அளவு பணம் கிடைக்கலாம். இது உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். கூட்டுத் தொழில் கணிசமான லாபத்தைத் தரும். உங்கள் துணைவரிடமிருந்து மகிழ்ச்சியைக் காண்பீர்கள். நல்ல செய்திகள் கிடைக்கும். இன்று மாலை வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள். ஏனெனில் நீங்கள் காயமடையக்கூடும். இன்று உங்கள் விருப்பத்திற்கு மாறாக சில செலவுகளைச் சந்திக்க நேரிடும். நீண்ட காலமாக குடும்பத் தகராறு இருந்தால் அது இப்போது முடிவடையும்.
கும்பராசி அன்பர்களே, இன்று கவனமாக முடிவெடுப்பதற்கான நாளாக இருக்கும். உங்களுடைய பொறுமை மற்றும் நிதானமான முடிவுகளால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இன்று உங்களுடைய தேவைகளுக்காக பணத்தை அதிகம் செலவிடுவீர்கள். தொழிலில் முதலீடு செய்ய முயற்சி செய்வீர்கள். உங்களின் செயல்பாடு எதிர்காலத்தில் சிறப்பான பலனைத் தரும். உங்கள் குழந்தைகள் தொடர்பாக இருந்த கவலைகள் தீரும். மாணவர்கள் படிப்பு தேர்வில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். மீனராசி அன்பர்களே, இன்று சில சவால்கள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் உடல் நலனில் பிரச்சனைகள் ஏற்படும். செரிமானம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். தொழில் தொடர்பாக புதிய திட்டங்களை வகுத்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். வங்கிக் கடன் வாங்குவது குறித்து யோசித்தால் அது எளிதாகப் பெறுவீர்கள். உங்கள் குடும்பத் தொழில் தொடர்பாக உங்கள் தந்தையிடம் ஆலோசனை கேட்பீர்கள். ஒவ்வொரு செயல்களுக்கும் உங்கள் மனைவி உறுதுணையாக இருப்பார். IndrayaRasiPalan தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். நாளைய ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.